ராமருடைய அம்பு அணு ஆயுதத்துக்கு ஈடானது. அவருடைய வில்லிலேருந்து புறப்பட்ட அம்பு எதிரிய சாய்ச்சிட்டு தான் வந்திருக்கு. எப்பேற்பட்ட தேவர்களையும் ஆட்டி படைச்ச அந்த ராவணன் இருக்கானே, அவனே அந்த ராமருடைய பானத்தினால தான் அழிஞ்சான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை. ராமர் சபதமிட்டு தன்னுடைய 3 அம்புகளால ஒருத்தரோட உயிரை எடுப்பேன் அப்படின்றாரு. அதை எதிர்த்து நின்று ஆஞ்சநேயர் தடுக்கிறாரு. என்னது ஆஞ்சநேயரா? அதே ஆச்சரியம் தான் எனக்கும் தோணுச்சு. ஆமா, ஆஞ்சநேயர் எப்படி அந்த 3 அம்புகளை தடுத்து நிறுத்தி ஒருத்தரை காப்பாத்துறாரு அப்படிங்கிறது தான் இந்த கதை. இந்த கதையை முழுசும் கேட்டீங்கன்னா சுவாரஸ்யமா இருக்கும். நீங்களும் அந்த கதையை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நீங்க swamyinkadhaineram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். போர் முடிஞ்சிருச்சு. ஆஞ்சநேயர் கேட்கிறாரா ராமர்கிட்ட, பிரபுவே நான் போய் எங்க அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றாரு. ராமரும் போ அனுமா, போய் நீ உங்க அம்மாவை பார்த்துட்டு வா அப்படின்றாரு. இந்த தருணத்துல காசிராஜன் அப்படிங்கிற ஒரு ராஜா என்ன பண்றாரு, ராமரை அவருடைய அரண்மனையில பார்க்கலான்னு நடந்து வராரு. எதேர்ச்சியா அங்க வந்த நாரதர் காசிராஜனை பார்த்துட்டு, என்னப்பா காசிராஜா எங்கேயோ சீக்கிரமா போற மாதிரி இருக்கே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு காசிராஜா சொல்றாராம், ஆமா ஆமா, ராமர் வந்து பட்டாபிஷேகம் முடிஞ்சு அவரோட அரண்மனையில இருக்காராம், நான் போய் அவர் பார்க்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த தருணத்துல நாரதர் கேட்கிறாராம், சரி காசிராஜா, எனக்காக ஒரு சின்ன விஷயம் நீ பண்ணுவியா அப்படின்னு கேட்கிறாரு. சொல்லுங்க பிரபுவே, நீங்க கேட்டு நான் பண்ணாம இருப்பேனா அப்படின்னு இவரும் பதில் சொல்றாரு. நிச்சயம்தானே, கண்டிப்பாக அப்படின்றாரு. சரி, நீ ராமருடைய அரசவைக்கு போ, அங்க போனன்னா ராமருக்கு கண்டிப்பா நமஸ்கரிப்ப. அதை தவிர்த்து அங்க இருக்கிற வசிஷ்டர் மற்றும் அங்க இருக்கிற குலப்பெருமக்கள்லாம் நீ நமஸ்கரி, எனக்கு அதை பத்தி எதுவுமே இல்லை. ஆனா விஸ்வாமித்திரன் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவருக்கு மட்டும் தயவு செஞ்சு நமஸ்கரிக்காத அப்படின்றாரு. காசிராஜனுக்கு முன்னாடியே விஸ்வாமித்திரரை பத்தி தெரியும். அவர் கேட்கிறாரா, என்ன பிரபுவை இப்படி சொல்றீங்க, அவர் மிகப்பெரிய மகரிஷி, அவருக்கு நான் வந்து நமஸ்கரிக்கலைன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்றாராம். அப்போ வந்து நாரதர் சொல்றாராம், பாத்தியா பாத்தியா, நீ என்ன சொன்ன, எனக்கு வந்து நான் சொல்றதை செய்வேன்னு சொன்ன இல்லையா, நான் சொல்றதை மட்டும் செய் அப்படின்னு அனுப்பிச்சிடுறாரு. காசிராஜனும் ராமருடைய அரசவைக்கு வராரு. வந்துட்டு ராமரை பார்த்து கண் கலங்கி உணர்ச்சி வசப்பட்டு நமஸ்கரிச்சுட்டு எழுந்து இந்த சைடில் பார்க்கும்போது அங்கே வசிஷ்டர் இருக்காரு மற்றும் மற்ற குலகுருக்கள் இருக்காங்க. எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணிடுறாரு. பண்ணிட்டு விஸ்வாமித்திரரை வேணும்னே நமஸ்கரிக்காம நகர்ந்து போயிடுறாரு. இதை விஸ்வாமித்திரர் நல்லாவே நோட்டை விட்டுறாரு. அப்புறம் என்ன பண்றாரு, தனியா ராமரேஷன் போயிட்டு, ராமா நான் இருக்கிறது உன்னுடைய அரசவையில், என்ன இந்த காசிராஜன் வந்தான் இல்லையா, எல்லாருக்கும் நமஸ்கரிச்சான் ராமா, வேணும்னே எனக்கு அவன் நமஸ்கரிக்கல, இது நடந்தது உன்னுடைய அரசவையில ராமா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இது நடந்தது உன்னுடைய அரசவையில, உன் எதிர்க்கே ஒருத்தன் என்னை வந்து இப்படி வந்து இழிவா நடத்தினான்னா அப்ப நான் வெளில போகும்போது என்ன பண்ணுவான் அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துறாரு.
ராமருக்கு எப்பவுமே vishwamithrar மேல வந்து ஒரு பெரிய மதிப்பு உண்டு, தனி கவனமும் உண்டு. இதை கேட்ட ராமருக்கு ரத்தம் கொதிச்சு போய் அவர் சொல்றாராம், பிரபுவே, உங்களை இப்படி கீழ்த்தரமா நடத்தின அந்த காசிராஜனை இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள என்னுடைய 3 அம்புகளால தொலைத்து விடுகிறேன் அப்படின்றாரு. இது காத்துல பரவற மாதிரி கட்ட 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 ஊர் ஃபுல்லும் பரவிட்டது, காசிராஜன் காதலையும் சேர்த்து. காசிராஜன் என்ன பண்றான், அதை கேட்ட உடனே உயிராச்சே நாரதரேன்னு ஓடுறான். நாரதரை பார்த்தோன்னே, நாரதரே நீங்க சொன்னீங்க நான் செஞ்சேன், என்னன்னு கேள்விப்பட்டீங்களா? ஆமா ஆமாம்ப்பா காசிராஜா, பிரபுவோட ஒரு பானமே தாங்காது, 3 பானத்தை நீ எப்படி தான் தாங்க போறியப்பா, என்னால நம்பவே முடியலப்பா அப்படின்னு கழட்டி விட்டுறாரு. இது கேட்ட காசிராஜன் ஒன்றும் புரியாம தலை சுத்தி போய், பிரபுவே என் உயிர் உங்க கையில இருக்கு, தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்கன்னு கெஞ்சறான். அவர் வந்து என்ன சொல்றாரு, சரி சரி நீ ரொம்ப பதட்டப்படாத, உனக்கு அஞ்சனாதேவி தெரியும் இல்லையா? ஆ தெரியும் பிரபுவே. அவங்கள்ட்ட போய் உன் உயிர் பிச்சையை கேளு. கேட்கும் பொழுது என்ன பண்ணணும், அவங்கள்ட்ட வாங்குற வரத்துல 3 தடவை அவன் உன்னை காப்பாற்றணும் அப்படிங்கிறத மட்டும் நீ ஊர்ஜிதப்படுத்திக்கோ அப்படின்றாரு. இவர் என்ன பண்றாரு, வேற வழி கிடையாது, தலை தெறிக்க ஓடுறாரு. உயிராச்சே, சாயந்தரத்துக்குள்ள அது ஒரு ராமர் எடுத்துடுறன்ட்டாரே. ஓடி போய் அஞ்சனாதேவி காலில் விழுந்துடுறாரு. பிடிச்சிட்டு, தாயே தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க, நீங்க மட்டும் காப்பாத்தலைன்னா என் உயிரே போச்சு அப்படின்னு நடறாரு. அஞ்சனாதேவிக்கு ஒண்ணுமே புரியல. அவங்க பார்த்துட்டே இருக்காரு. உனக்கு என்னதாப்பா வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாராம், தாயே நீங்கள் என் உயிரை காப்பாற்றணும், 3 தடவை எனக்கு வரம் கொடுங்க, நீங்கள் என்ன உயிரை காப்பாற்றணும்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் தான் எழுந்துப்பான்னு குழந்தை மாதிரி அழறாராம். அஞ்சனாதேவிக்கு ஒன்றும் புரியல. சரிப்பா உன் உயிரை நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்றாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் இவர் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்ன உடனே அஞ்சனாதேவிக்கு ஒரு நிமிஷம் அப்படி வைன்னு தலை சுத்துது. ஏம்பா ராமருக்கு எதிர்க்கவா என்னை வந்து நீ வாக்கு கொடுக்க செஞ்ச அப்படின்னு சொல்ற நேரத்தில் அங்கேருந்து ஹனுமான் டொட்டடாயின்னு வந்து இறங்குறாரு. இறங்கிட்டு, அம்மா எப்படி இருக்கீங்க, உங்களை பார்க்கத்தான் நான் சந்தோஷமா வந்திருக்கேன் அப்படின்னு அவர் அம்மாவை பார்க்கும் பொழுது அம்மா மூஞ்சில சுரத்தே இல்லை. அதை கண்டுபிடிச்சிடறாரு. அம்மா என்னம்மாச்சு, ஏன் இப்படி பதட்டமா இருக்கீங்க, நான் உங்களை இந்த மாதிரி பார்த்ததே இல்லையே, இவர் எதுக்கு இங்கே இருக்காரு அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அதை கேட்ட உடனே ஆஞ்சநேயர் வந்துட்டு என்ன சொல்றதுன்னு தெரியாம, அம்மா உங்களுக்கு மகாபிரபு பத்தி தெரியுமா? அவருடைய வில்லிலிருந்து புறப்பட்ட ஒரு அம்பு குறிய தாக்கிட்டு தான் வெளில வரும், அதை நான் கண்கூடா பார்த்துருக்கேம்மா, நீங்க போய் எப்படிம்மா இதை ஒத்துண்டீங்க அப்படின்றாராம். அது கேட்ட அஞ்சனாதேவி சொல்றாங்களாம், ஹனுமன் நான் வந்து வாக்கு கொடுத்துட்டேன்ப்பா, இவனை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டேன், என் வாழ்நாளில் நான் கொடுத்த வாக்கை மீறினதே இல்லை, நீ தான் எனக்கு தானே பண்ணணும் அப்படின்றாங்க. இதை கேட்ட ஹனுமன், தாயே நீங்களே இத்தனை வருஷம் என்கிட்ட எதுவும் கேட்டதில்லை, இப்பதான் கேட்டிருக்கீங்க, சரி இந்த காசிராஜனை காப்பாற்ற வேண்டியது இனிமே ஏன் பொறுப்பு, நீங்க பயப்படாதீங்க அப்படின்றாரு. அப்ப என்ன பண்றாரு, காசிராஜனை கையை பிடிச்சிட்டு நீ வா அப்படின்னு தர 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 தரன்னு அழைச்சின்னு போயிட்டு சரயு நதி இருக்கு இல்லையா, அதுல தண்ணியில உட்கார வச்சுட்டு நீ ராமஜெயம் அப்படிங்கிறத தவிர்த்து வேற எதுவும் சொல்லக்கூடாது, இப்பத்துலேருந்து ஆரம்பி அப்படின்றாரு. ராமஜெயம் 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 சொல்லுன்றாரு.
சரி, இவன் இங்க ராமஜெயம் சொல்ற நேரத்துல இவர் அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டா பறந்து போய் ராமரை பார்க்கறாரு. ராமர் கேட்கிறாரு, என்னப்பா ஹனுமான், உங்க அம்மாவை பார்க்கணுன்னா இல்லையா, திருப்பி இங்க வந்துட்டு என்ன விஷயம் அப்படின்றாரு. அதை கேட்ட ஆஞ்சநேயர் அவர் காலில் விழுந்து, பிரபுவே எனக்கு ஒரே ஒரு வரம் தர முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. ராமர் சிரிக்கிறாரு. நான் வரம் தரேன் வரம் தரேன்னு 1000 தரம் சொல்லியிருக்கேன், நீ எதுவுமே வேண்டாம் ராமபிரபு நீங்க போதுமேன்னு இருக்க, இப்ப என்னப்பா என்கிட்ட புதுசா வரம் கேட்கிற அப்படின்றாரு. பிரபுவே தயவு செய்து எனக்காக ஒரு வரம் கொடுக்க முடியுமா அப்படின்றாரு. சரி ஹனுமான், நீ என்ன கேட்டாலும் நான் தரேன், எடுத்துக்கோ அப்படின்றாரு. ஹனுமான் கேட்கிறாராம், ராமநாமத்தை சொல்ற, ராமநாமத்தை உயிரா உச்சரிக்கிற உங்களுடைய பக்தர்களை நான் காப்பாத்துறேன்னு சொல்லியிருக்கேன், அதுல மட்டும் என்னைக்குமே குறை வந்துடாம நீங்க தான் பிரபு காப்பாற்றணும் அப்படின்றாரு. இது கேட்ட ராமர்ல, சரிப்பா அப்படியே இருக்கட்டும், யாரா ராமநாமம் சொல்றாங்களோ நீ போய் அவங்களுக்கு முன்னாடி நில்லு, அவங்கள காப்பாத்து, நீ வெற்றியும் பெறுவாய் அப்படின்னு அதுன்னு வாக்கு கொடுத்துடுறாரு. கொடுத்துட்டாரா? இப்ப என்ன பண்றாரு, திருப்பியும் அங்கிருந்து ஆஞ்சநேயர் சரயு நதிக்கு வந்துட்டு நீ சொல்லிண்டே இரு ராமநாமத்தை அப்படின்றாரு. ராமருக்கு குரு இருக்கார் இல்லையா, அவருக்கு கொடுத்த சபதம் ஞாபகம் வந்துடுது. தன்னுடைய வில் எடுக்கிறாரு, முதல் அம்ப விடுறாரு, அது ஸ்வைன்னு பறந்து காசிராஜனை அழிக்க செம்ம ஃபாஸ்டா வந்துட்டே இருக்கு. அப்ப என்ன ஆகுது, அந்த அம்பு காசிராஜன் பக்கத்துல வரும்பொழுது இவர் என்ன சொல்றாரு, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்றாரு இல்லையா. அதை கேட்ட அந்த அம்புக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, பதறி போய் அப்படி நிக்குது. நின்ன அம்பு திருப்பி அவர் எதுவும் பண்ணாம ரிட்டர்ன் ஆயிடுது. ரிட்டர்ன் ஆகி ராமன்ட்ட வரும்போது ராமர் பார்த்து செம்ம கோபப்பட்டு கேட்கிறாராம், நான் உன்னை விட்டேன், நீ ஏன் திருப்பி என்ன வந்த அப்படின்னு கேட்டோடனே அவர் சொல்றதான், பிரபுவே அவன் உங்க பேரை சொல்றான் பிரபுவே, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்றான் பிரபுவே, நான் எப்படி அவனை வந்து அழிக்க முடியும் அப்படின்னு அந்த பானம் சொல்லுதான். இது கேட்ட ராமருக்கு இன்னும் கோபம் அதிகமாகி ரெண்டாவது அம்பு எடுத்து விடுறாரு. இதை அறிஞ்ச ஆஞ்சநேயர் என்ன சொல்றாரு, இந்த காசிராஜன் இதை பார், இனிமே நீ என்ன சொல்றனா ராமருக்கு ஜெயம் சீதைக்கு ஜெயம் ரெண்டு சேர்த்து சொல்லு அப்படின்றாரு. ராமருக்கு ஜெயம் சீதைக்கு ஜெயம் ராமருக்கு ஜெயம் சீதைக்கு ஜெயம் சொல்லிட்டே இருக்கான். அந்த ரெண்டாவது அம்பும் செம்ம ஃபாஸ்டா வந்து அவனை அழிக்க வருது. இப்ப என்ன பண்ணுது, இவன் சொல்றதை கேட்கறது, ராமருக்கு ஜெயம் சீதைக்கு ஜெயம் ராமருக்கு ஜெயம் சீதைக்கு ஜெயம் கேட்குது. இதை பார்த்த ரெண்டாவது அம்பும் அப்படியே ரிட்டர்ன் ஆகுது. வந்துட்டு ராமர்கிட்ட வந்து நிக்குது. அப்ப ராமர் கடுப்பாய் கேட்கிறாரு, என்ன நீ வந்துட்ட, ஏன் அவனை கொல்லல அப்படிங்குது. அது திருப்பி அந்த அம்பு சொல்லுதான், பிரபுவே இப்ப அவன் ராமனுக்கு ஜெயம் சொல்லாம சீதைக்கு ஜெயம்னு அன்னையின் பேரையே சொல்றான் பிரபுவே, நான் எப்படி அவனை கொல்ல முடியும் அப்படிங்கதான். ராமருக்கு வந்தது பாருங்க கோவம். ஓஹோ அந்த அளவுக்கு வந்துருச்சா, நான் நேராவே போய் அவனை போய் கொல்லறான் அப்படின்ட்டு அவர் கோபத்தோட நடந்து வர ஆரம்பிச்சுட்டாரு. அங்க வந்து வசிஷ்டருக்கு எல்லாமே தெரியுது. வசிஷ்டர் வந்து ஹனுமன்ட்ட கேட்கிறாராம், ஏன்பா ஹனுமன், உனக்கு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி பத்தி நல்லா தெரியும், அவருடைய ஒவ்வொரு பானமும் எப்பேற்பட்டதுன்னு தெரியும், பேசாம நீ ஏன் அவருக்கு எதிர்க்க நிக்கிற, நீ நகர்ந்துடு, அந்த பானத்தினால இந்த காசிராஜனுக்கு எதாவது ஆனாலும் அவனுக்கு மோட்சம் தானே கிடைக்க போறது அப்படின்றாரு. இதை கேட்ட ஹனுமன் சொல்றாரா, இல்ல பிரபுவே, ராமநாமத்தை சொன்னவங்க யாருக்கும் எதுவும் நடக்கக்கூடாது. இந்த விஷயத்துல எது நடந்தாலும் சரி, என்னுடைய உயிரே போனாலும் சரி, இந்த காசிராஜனுக்கு நான் எதுவும் நடக்க விட மாட்டேன். என் அன்னைக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன், ஸ்ரீ ராமபிரானோட நாமம் என்னைக்குமே தோற்கக்கூடாது அப்படின்னு ஸ்டபானா நிக்கிறாரு. இப்ப ராமர் நடந்து வரதை பார்த்துட்டு விஸ்வாமித்திரன் கூட வராரு. இந்த பிரச்சனையோட வில்லங்கத்தை நல்லா புரிஞ்ச வசிஷ்டர் என்ன சொல்றாராம் காசிராஜன் டக்க, அங்க பார், யார் நடந்து வர பாத்தியா, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வரார். அவர் பக்கத்துல இருக்கிறது யார் தெரியுமா? விஸ்வாமித்திரர். உன் உயிரை காப்பாத்தணும்னா ஒரே விஷயம்தான் இருக்கு, நேரா போ, அந்த விஸ்வாமித்திரர் இருக்கார் இல்லையா, அவர் காலில் விழுந்துரு அப்படின்றாரு. இத பக்கத்துல ஆஞ்சநேயர் கேட்டுதான் இருக்காரு. அப்ப ஹனுமன் சொல்றாராம், காசிராஜா வசிஷ்டர் சொல்றதை செய், ஆனா நீ இப்ப என்ன சொல்ற, ராமருக்கு ஜெயம், சீதைக்கு ஜெயம், ராமபக்த ஹனுமனுக்கு ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டே ஓடி போ அப்படின்றாரு. இவனும் வந்து தலை தெறிக்க ஓடுறான். அங்க எதிர்த்த மாதிரி ராமர் கோபத்தோட வர்றாரு, பக்கத்துல விஸ்வாமித்திரர் இருக்காரு. இவன் ராமருக்கு ஜெயம், சீதைக்கு ஜெயம், ராமபக்த ஹனுமனுக்கு ஜெயம், ராமருக்கு ஜெயம், சீதைக்கு ஜெயம், ராமபக்த ஹனுமருக்கு ஜெயம் ஓடுறான். ஓடி போய் தபக்கட்டீர்னு விஸ்வாமித்திரர் காலில் விழுந்துடுறான். வந்துட்டு விஸ்வாமித்திரரே என்ன காப்பாத்துங்க, ராமருக்கு ஜெயம், சீதைக்கு ஜெயம், ராமபக்த ஹனுமருக்கு ஜெயம் சொல்லிட்டே அவர் காலில் விழுந்த உடனே விஸ்வாமித்திரருக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. அவன் சொல்றானா, விஸ்வாமித்திரரே என்ன மன்னிச்சிடுங்க, விஸ்வாமித்திரரை என்ன காப்பாத்துங்க, விஸ்வாமித்திரரை என்ன காப்பாத்துங்கன்னு அவருக்கு உச்சி குளிந்து போயிட்டான். போன உடனே என்ன பண்றாரு விஸ்வாமித்திரர், ராமா ராமா பாரு, ராமா பாரு, உன்னுடைய சபையில என்னை மதிக்காம போனவன் இப்ப என் காலில் விழுந்து விழுந்துட்டாராமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் புலகாங்கிதம் அடைஞ்சிட்டாராமா, புலகாங்கிதம் அடைஞ்சிட்டான்றாரு. இதை ராமர் பார்த்துட்டே இருக்கார். என்ன அப்புறம் சொல்றாரு விஸ்வாமித்திரர், போனா போறது, இவனை விட்டுரு ராமா, இவன் உயிர் பழச்சு போட்டோம் அப்படின்னு வரான். ராமர் மூணாவது அம்பு எடுத்தார் இல்லையா, அதை எடுத்து உள்ளே வச்சுட்டார். விஸ்வாமித்திர மகரிஷி சொல்லிட்டார், நீ தப்பிச்சு போயிடு அப்படின்னு விட்டுட்டார். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ஆஞ்சநேயர் அங்கேருந்து வந்தாராம். பக்கத்துல வசிஷ்டரும் வராரு, இதை பார்க்குற விஸ்வாமித்திரர் இருக்காரு. இவங்க எல்லாருமே அந்த சந்தர்ப்பத்தில் இருக்கும்பொழுது அங்கேருந்து சிரிச்சுட்டே வராரா நாரதர். நாராயண நாராயண சொல்லிட்டு வந்துட்டு அந்த காசிராஜனை பார்த்து, என்ன காசிராஜா உயிர் பழச்சிட்டியா அப்படின்றாராம். அவன் சொல்றானா, பிரபுவே நீங்க தான் பிரபுவே இதுக்கெல்லாம் காரணம், என்னை ஏன் பிரபுவே இப்படி மாட்டி விட்டீங்க அப்படின்றாராம். அதுக்கு அவர் சிரிச்சுட்டே சொல்றாரா, இல்ல இல்ல, இதுல வந்து நீ உனக்கு புரிஞ்சுக்கணும், ராமருடைய அம்பு எப்பேற்பட்ட பெரியது, அதை விட ஹனுமனுடைய ராம பக்தி இந்த உலகத்துக்கே தெரியணும். எவன் ஒருத்தன் ராமா ராமான்னு சொல்றானோ அப்பேற்பட்ட ராமனுடைய பானம் கூட அவனை தொலைக்க முடியாது. ஏன்னா அந்த ராமநாமம் வந்து ஹனுமனோட பக்தியினாலையும் சக்தியினாலையும் காப்பாத்துங்கிறது உலகத்துக்கு தெரியணும். மூணாவது விஸ்வாமித்திர மகரிஷியோட மகிமை இந்த உலகத்துக்கு கண்டிப்பா புரிஞ்சாகணும். இதெல்லாம விட அந்த அஞ்சனாதேவி இருக்கா பத்தியா, அவளுடைய பக்தி, தன் பிள்ளையை வளர்த்த விதம், அவளுடைய வாக்குக்காக ஹனுமன் எந்த லெவலுக்கும் போய் தன்னையே நிறுத்தி பக்தர்களை காப்பாத்துமா அப்படிங்கிறதெல்லாம் இந்த உலகத்துக்கு தெரியணும் காசிராஜா, அதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி விளையாடினேன் அப்படின்றாராம். இதை பார்த்த எல்லாரும் சந்தோஷப்பட்டு சிரிச்சுட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கா. அங்கே திருப்பியும் ஹனுமன் வந்து ராம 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 அப்படின்னு சொல்கிறாராம். நீங்களும் இனிமேல் வாழ்க்கையில் சொல்ல வேண்டிய மந்திரம் ராம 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 ராம. அந்த ராமநாமம் உங்களை மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தையும் சேர்த்து காப்பாற்றும், இந்த உலகத்தையும் சேர்ந்து காப்பாற்றும். அந்த பக்தி, அந்த நாமம் நம்மளை காப்பாற்றும்ன்றதை நம்பி இந்த கதையை நான் முடிக்கிறேன். இது மாதிரி நல்ல கதைகளை கேட்கணும்னா Swamyin Kadhai Neram அப்படிங்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் பெருங்களத்தூர் சுவாமிநாதன். நன்றி, வணக்கம்.